Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக லாக்கர் சாவியை வந்து பாரதி வந்து மேனேஜர் கிட்டேருந்து வாங்கிடுறாங்க. வாங்கி முடிச்சுட்டு இந்த பக்கம் மாதம் சம்பளம் போடணுங்கிறதுக்காக வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் வந்து கம்ப்யூட்டரில் வந்து சம்பளம் எல்லாம் போட்டு பேப்பரில் வந்து லிஸ்ட்டு ரெடி பண்ணி முடிச்சுட்டு லாக்கரை வந்து பணத்தை எடுக்கலான்ட்டு போகிறாங்க. போய் பார்த்தா லாக்கரில் வந்து 10,000 ரூபா தான் இருக்குது. மீதி 20 லட்ச ரூபா எங்கே போச்சுன்னே தெரில. உடனே வந்து மேனேஜரை வந்து கூப்பிட்றாங்க. மேனேஜர், என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா? லாக்கர் சாவி நீங்கள் இப்போ தான் கொடுத்தீங்க, பார்த்தா பணத்தை காணோம், எங்கே போயிருக்கு அப்படின்னா. அதான் மேடம் எனக்கும் ஒன்றும் புரியலை அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் வந்து சொல்கிறது ஏற்ற பதிலாக 20 லட்ச ரூபா பணத்தை காணா போயிருக்கு, அப்படி இருக்கிறப்ப வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே, இல்லை இங்கே வந்து வச்சுருந்த காசு எதையும் காணும் மேடம், சம்பளம் போடணும்ல அப்படிங்கிறப்ப, சரி என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரி நான் சிசிடிவி கேமராவை முதல்ல வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாரதி வந்து சொல்கிறாங்க. சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் 2 நாளாக ஒர்க் ஆகலை மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ இந்த ஆஃபீஸில் என்ன தான் சரியாக இருக்குது, இதெல்லாம் வந்து சும்மா விட முடியாது அப்படிங்கிற மாதிரி பாரதி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. பாரதி கொஞ்சம் நிதானமாக இருங்க, என்ன ஏதுங்கிறத நம்மளே விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து சொல்கிறப்ப, அப்போ கரெக்டாக ஆதி வந்துடுறாங்க. ஆதி வந்தோடனே பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்னாச்சு பாரதி, ஏதோ கோவமாக இருக்கீங்க போல், பதட்டமா அப்படின்னு. ஆமாம் சார், லாக்கரில் வச்சுருந்த 20 லட்ச ரூபா பணத்தை காணும் சார், சம்பளம் எப்படி போட வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, சரி கேமராவில் பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒர்க் ஆகலை சார் அப்படிங்கிறப்ப, இந்த ஆஃபீஸில் என்ன தான் வந்து சரியாக இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப, பேசாமல் போலீஸுக்கு போயிடலாம் சார், அப்போ தான் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆஃபீஸில் வந்து இப்போ தான் வந்து அண்ணன் வேறு இல்லை, அப்படி இருக்க சூழ்நிலை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் முதல்ல வந்து பாரதி ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கரெக்டாக வந்து அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே பாரதி வந்து சொல்கிறாங்க, யார் எனக்கு சொன்னது? நான் தான் சார் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த மாதிரி நேத்திக்கு வரைக்கும் கடைசியாக நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி மேனேஜர் வந்து சொல்கிறாங்க. அப்போ இடைப்பட்ட கேப்பில் மட்டும்தான் வந்து தொலைஞ்சு போயிருக்கு. அப்படியா, ஒரு நாளுக்குள்ளே எப்படி வந்து இந்த ஆஃபீஸை விட்டு இவ்வளோ பெரிய காசு வந்து போகும், அப்படி போக வாய்ப்பு இல்லை, இங்கே யாரோ ஒருத்தர் தான் எடுத்திருக்காங்கங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆஃபீஸில் தான் வந்து சிசிடிவி இருக்கும்ல, அதை காட்டுங்க, நான் பார்த்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சாரி சார் 2 நாளாக ஒர்க் ஆகலை. என்னம்மா இவ்வளோ பெரிய கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து பொறுப்பே இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, பாரதி கிட்ட வந்து உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா சரி நானே வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனிக்கு முதலாளி யார் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மித்ராவை வந்து கூப்பிட்றாங்க. மித்ராவை கூப்பிட்டோன்னே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் வந்து காசை வந்து எப்போ வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த சாவி முதல்ல வந்து யாருக்கிட்ட எப்போதும் இருக்கும் அப்படின்னு வந்து விசாரிக்க ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் மித்ரா வந்து பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாரதிக்கு லைட்டாக வந்து சந்தேகம் வந்துடுது. இருந்தாலும் இவங்க பணத்தை எதுக்காக வந்து இப்படி எடுக்க போகிறாங்க, அப்படி எடுத்தால் நான் தான் எடுத்தேன்னு வந்து அசால்ட்டாக சொல்லலாமே, அப்படி சொல்லாமல் தடுமாறுறாங்களே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து மித்ரா பார்த்து வந்து பாரதி யோசிக்கிறாங்க. அதை கரெக்டாக வந்து மித்ராவும் பார்த்துட்றாங்க. வேறு வழி இல்லாமல் எப்போதும் என்கிட்ட தான் சாவி இருக்கும் அப்படிங்கிற சொல்லிவிட்டு இப்போ தான் வந்து மேனேஜர்கிட்ட வந்து சம்பளம் அக்கௌண்டன்ட் எடுக்கிறதுக்காக அவங்க வாங்கினாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் நேற்று வரைக்கும் சாவி உங்ககிட்ட இருந்திருக்கு, மேனேஜர்கிட்ட போயிருக்கு, அடுத்தது பாரதி கிட்ட போயிருக்கு. அப்படி இருக்கிறப்ப உங்கள் 3 பேருக்கு மட்டும்தான் வந்து சாவி போயிருக்கு, வெளியாளுக்கு சாவியை வந்து அந்த ரூமுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அப்போ மேனேஜரை வந்து தனியாக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. மேனேஜர் வந்து பதில் சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் ஒழுங்காக பதில் சொன்னீங்கன்னா சரி, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா அவங்க முதலாளி, இவங்க அக்கௌண்டன்ட்டு, இவங்க பார்த்துட்டு இல்லைன்னு இவங்க தான் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இடைப்பட்டல 2 பேருக்கு உள்ள நடுவில் இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை வந்து உங்களை இழுத்துட்டு போயிட்டு வந்து நான் வந்து கேள்வி எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பதில் சொல்ல முடியாமல் வந்து மித்ரா மேடமுக்கு தான் சார் தெரியும், ஏன்னா வந்து சாவி வந்து அவங்க தான் எப்போதும் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு எனக்கு வேறு எதுவும் தெரியாது சார், நான் இங்கே சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம் தானே அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நான் காசு எடுத்திருந்தா இந்நேரத்துக்கு நான் போயிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகணுன்னு மித்ராவை வந்து கேட்குறாங்க. மித்ராவை கேட்டோன்னே அவங்க தடுமாறி பதில் சொல்கிறப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து பாரதி வந்து இப்போ பேசுகிறாங்க. இந்த மாதிரி சார் நிச்சயமாக வந்து மேனேஜர் இல்லை மித்ரா 2 பேருக்கு உள்ளே வந்து ஏதோ ஒரு உண்மை வந்து தெரிஞ்சிருக்கு, இந்த பணத்தை பற்றி அவங்க மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் சார், ஆனால் வந்து மித்ரா மேடம் எடுத்தேன் எடுத்தேன்னு சொல்லுவாங்க, எனக்கு என்னமோ வந்து இந்த மேனேஜர் தான் வந்து சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்தோன்னே அவர் வந்து விசாரிக்கிற போக்கில் வந்து 2 அடி பலார் பலார்னு அடித்தோன்னே அவர் வந்து சொல்லிடுறாரு, சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், நான் இந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக இருக்கேன்னு தெரியுமா, மேடம் தான் வந்து காசு அர்ஜென்ட்டாக வேணும்ன்ட்டு எடுத்தாங்க, அதை அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்க பதில் சொல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய முடியும்னு இந்த பக்கம் வந்து மித்ராவை மாட்டி விட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். ஆதிக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருதுன்னே சொல்லிடலாம். தெரிஞ்சுட்டு இந்த பக்கம் எதுவும் தெரியாத மாதிரியே வெளியில் வராங்க. வந்துட்டு மித்ரா வந்து இந்த பக்கம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, சரிங்க சார் இப்போதைக்கு வந்து நான் சம்பளத்தை வந்து நான் வேறு வழியாக ரெடி பண்ணி போட்டுடுறேன், என்ன ஏதுங்கிறத நம்ம பொறுமையாக விசாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நீங்கள் முதல்ல வந்து ஒரு வந்து புகார் அளிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆஃபீஸ் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பாரதி சொல்லி எல்லாரையும் அனுப்பி வச்சுறாங்க. அனுப்பி வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் ஆதி வந்து மித்ரா தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக இந்த தகவல் எல்லாத்தையும் வந்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஏற்கனவே சொன்னபடியே வந்து இங்கே ஆஃபீஸ்க்கு வந்து வராப்புல. வந்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பணம் விஷயந்தான் அப்படிங்கிறப்ப, சரி இதை பற்றி நம்ம விசாரிச்சுக்கலாம், எல்லோரும் ஏன் வந்து இப்படி நிற்கிறீங்க, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி மித்ரா பாரதி 3 பேரையும் கூப்பிட்றாங்க ரூமுக்கு. அதோட முடியுது.